அரசியல்ல பாஜக திமுக எதிரும் புதிருமாக தமிழகத்தில் இருந்தாலும் திமுக கட்சியினுடைய தலைவருக்கு உரிய மரியாதையை பாஜக கொடுக்கிறது. அதற்கு சான்று கருணாநிதியினுடைய நாணய வெளியீடு. மத்திய பாஜக அரசு நிர்வாகத்துடன் மு க ஸ்டாலின் நட்புறவு கொள்கிறார், நண்பனாக திகழ்கிறார். ஆனால் அரசியல் என்று வந்தால் பாஜக மு க ஸ்டாலினுக்கு பரம எதிரி. இந்தியா கூட்டணிக்கு கல்தா கொடுத்துட்டு தனக்கான காரியங்களை மத்திய அரசுடன் மு க ஸ்டாலின் நிறைவேற்றிக் கொள்கிறார். தளபதி விஜய் அவர்கள் விஜயகாந்துடைய தொண்டர்களை வந்துட்டு குறிவைத்து சில தந்திர வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார். இதை புரிந்து கொள்ளாமல் பிரேமலதா விஜயகாந்த் இருக்கிறாரா என்பதுதான் சந்தேகமாக இருக்கிறது.